நம்ம அதிகமா பயன்படுத்துன்ற ஐபோன், இந்த ஐபோன் அப்படின்னு சொன்னாலே ஆப்பிள், ஆப்பிள்ன்ற நிறுவனம் வந்தாலே நம்ம எல்லாருக்கும் முதல்ல முதல்ல நினைவுக்கு வருது ஸ்டீவ் ஜாப்ஸ் அப்படின்றவர் தான். ஆனா உண்மையை சொல்ல போனா ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து அந்த நிறுவனத்தோட வணிகத்தை தான் பார்த்துக்கிட்டாரு. ப்ராடக்டை வந்து ஒருத்தவங்க உருவாக்கி கொடுத்தாங்கன்னா அதை எப்படி விற்கணும், அதை எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அதை எப்படி மேம்படுத்தணும் அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டாரு. ஆனா இன்னொருத்தர் முக்கியமான ஒருத்தர் இருக்கார். அவர் யார் தெரியுமா? ஸ்டீவ் வாஸ்னியாக் அப்படின்றது. ஸ்டீவ் வாஸ்னியாக் தான் இந்த பொருட்கள் எல்லாம் உருவாக்கவே செய்யறாரு. இப்ப இந்த ஸ்டீவ் வாஸ்னியாக்கை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா ஆப்பிள் அப்படின்ற நிறுவனம் உருவானப்ப ஸ்டீவ் ஜாப்ஸ், ஸ்டீவ் வாஸ்னியாக் இவங்க ரெண்டு பேரும் தான் இருந்து உருவாக்குனாங்க. ஆனா ஸ்டீவ் ஜாப்ஸ் ஏன் முன்னாடி வந்தாருன்னா அவர் இந்த வணிகம் சம்பந்தமா எல்லாத்தையும் பண்ணாரு, அதனால அவர் முன்னாடி வந்தார். ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா ஆப்பிள் இந்த மேக் அப்படின்ற முதன் முதல்ல மேக் உருவானது, இதற்கான மதர் போர்டை உருவாக்குனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லயே. இதெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்டீவ் வாஸ்னியாக் அப்படின்றதான். ஸ்டீவ் ஜாப்ஸ் மறைஞ்சிட்டாரு, ஆனா ஸ்டீவ் வாஸ்னியாக் இன்னமும் இருக்கார். அவரை போய் பாத்தீங்க அப்படின்னா அவரோட வாழ்க்கை வரலாறு நீங்க பாக்குறப்ப அவருமே தனித்திறன்ல தான் வராரு. அவர் என்ன அப்படின்னா இந்த எலக்ட்ரானிக்ஸ் தொழில்நுட்பம் இருக்குல்ல, சின்ன சின்ன சிப்பு அதெல்லாம் அதெல்லாம் பார்த்தாலே அவருக்கு வந்து ரொம்ப சிறு வயதுல இருந்தே ஆர்வமா இருக்கு. அவர் என்ன பண்றாருன்னா சிறு வயதுலேயே அதெல்லாம் எடுத்து பிரிச்சு போட்டுருவார். பிரிச்சு போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்ப்பாரு, புதுசா எதையாச்சும் உருவாக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் சிறு வயதிலேயே இந்த எலக்ட்ரானிக்ஸ் தனித்திறனால அவர் என்ன பண்றாருன்னா உருவாக்கி அதை விற்கவும் செய்யறாரு. அப்படி அவர் விற்கிறப்ப ஸ்டீவ் ஜாப்ஸோட ஒரு அறிமுகம் கிடைக்குது. அப்ப ஸ்டீவ் ஜாப்ஸ்க்கு ஆப்பிள் கம்ப்யூட்டரை வந்து மேக்குக்கான முதல் இதை வந்து ஸ்டீவ் வாஸ்னியாக் தான் உருவாக்குறாரு. அதை பார்த்தோன்னே தான் ஸ்டீவ் ஜாப்ஸுக்கு தோணுது, இப்ப இதை வந்து நம்ம எல்லோரோட வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் மடிக்கணினி அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஆப்பிள் அப்படின்ற அந்த நிறுவனத்தை உருவாக்குறாங்க. அப்ப நம்ம ஐபோன் இப்ப வச்சிருக்கோம் ஆப்பிள், அதை பயன்படுத்துறோம். ஆனா அதற்கான வரலாறு, அதற்கான பின்புலம், அது யார் மூலமா வந்தது அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. நீங்களும் ஐபோன் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், மேக்லாம் உருவாக்கி இருப்ப பயன்படுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப இது எல்லாம் நம்மளால எப்படி பயன்படுத்த முடிஞ்சுன்னா தம்பி பச்சைமுத்து, அது தனித்திறன் கல்வி அப்படின்றதுனால.